யாரும் சொல்லி கேட்டதில்லை. Thank you sir, இப்படி பர்சனலான அட்வைஸ் கொடுத்ததுக்கு. ஸோ அதாவது புலம்பெயர்ந்த குழந்தை தொழிலாளர்களுக்கு நடக்கக்கூடிய அநீதியை பத்தி அழுத்தமா பதிவு பண்ணியிருக்காங்க. சோ அமெரிக்கால பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 1,20,00,000 மைக்ரண்ட் கடத்தப்பட்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனி மாதிரி பல நிறுவனங்கள்ல அவங்களை கொத்தடிமைகளா பணியமர்த்தி பல கஷ்டங்களை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதை பத்தி தான் இந்த படத்துல வந்து நீங்க எல்லாரும் பாத்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அந்த படத்தை. சோ அப்படி கடத்தப்பட்ட 12 மில்லியன் குழந்தைகள்ல பாதிக்கப்பட்ட ஒரு சின்ன பையனை பத்தின உண்மையான கதையை தான் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸா வந்து உருவாக்கி இருக்காங்க. சோ ஃபுட்பால் பிளேயரா ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட அந்த சின்ன பையனோட கனவு வாழ்வியல் சூழலால அமெரிக்காவுக்கு மைக்ரண்டா வந்ததுக்கு அப்புறம் எப்படி அந்த கனவு பாதிக்கப்படுது, கரெக்டா சொல்லணும் அப்படின்னா அந்த கனவு எப்படி சிதைக்கப்படுது அப்படின்றத ரொம்பவே ஸ்ட்ராங்கா வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆன டொனால்ட் ட்ரம்ப்ல இருந்து ஹாலிவுட் நடிகர்கள் Sylvester Stallone, Mel Gibson, Tony Robbins, Mike Tyson அப்படின்னு பல பிரபலங்கள் வந்து இந்த படத்தை பாராட்டி இருக்காங்க. அண்ட் ரோட் சைடு அட்ராக்ஷன்ஸ் அப்படின்ற டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி மூலமா டொமஸ்டிக் ரிலீஸ், அதாவது உள்நாட்டுல மட்டும் ஒரு 1000 திரையரங்குகள்ல அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கடந்த ஆகஸ்ட்ல படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தை வந்து உலகம் முழுக்க லயன்ஸ் கேட் அப்படின்ற நிறுவனம் வந்து வெளியிட இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படத்தை வந்து அவங்க ரொம்ப சோசியலி ரெஸ்பான்சிபிளா எடுத்திருக்கிறத அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய வகையில ஆஸ்கர் அகாடமி லைப்ரரியில இந்த படத்தை சேர்த்து பெருமைப்படுத்தி இருக்காங்க. சோ இப்படி ஒரு முன்னெடுப்புக்காக ப்ரொடியூசர் ரூஃபஸ் பார்க்கர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எல்லார் சார்பாகவும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சோ முதலாவதா வந்து பேச போறது ரூஃபஸ் பார்க்கர் அவர்களோட நெருங்கிய நண்பர். அண்ட் அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் அவரோட ஃப்ரெண்ட் மட்டும் கிடையாது, அவர் ஒரு இயக்குனரும் கூட. நாளைய இயக்குனர் மூலமா பல குறும்படங்களை இயக்கி அறிமுகமாகி உலக நாயகன் கமல்ஹாசன் சார், இயக்குனர் அருண் வைத்தியநாதன் போன்றவங்களோட படங்கள்ல எடிட்டரா ஒர்க் பண்ணி அதுக்கப்புறமா கனடாக்கு போய் அங்க ஒரு ப்ரொடியூசரா இயக்குனரா 20க்கும் மேற்பட்ட சர்வதேச விருதுகளை வென்று இப்ப மாறி இருக்கக்கூடிய திரு மித்ரன் கார்த்திக் இயக்குனர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கேட்கலையே, சத்தமாக சொல்லுங்க. குட். சாப்பிட்டீங்களா? குட். பேச ஆரம்பிக்கிறேன். Okay, good.
எல்லாம் வல்ல இறைவனுக்கும் அவன் இல்லான் என்று சொல்லும் அன்பர்களுக்கும் என்னை உலகுக்கு தந்த உயிர்களுக்கும் என்னை உலகாக நியக்கும் உயிர்களுக்கும் இந்த மண்ணுக்கும் நூத்த கொடிக்கும் என் முதல் வணக்கம். இங்கு வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் பேரையும் விட்டுறக்கூடாது, அதுக்காக வந்து இது வச்சிருக்கேன். இங்கே வந்திருக்கக்கூடிய producer Mathiyazhagan, director Siva Arumugam, actor நடத்தணும் அப்படின்னு வந்து ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கான ஒரு சின்ன காரணம் வந்து இப்போ ரூஃபஸ் பார்க்கர் வந்து கம்பம் ஊரை சேர்ந்தவர். அவர் கம்பத்துல இருந்து வந்திருந்தாலும் அவர் ஹாலிவுட் வரைக்கும் போய் கலிஃபோர்னியாவில் வந்து இப்போ 5 திரைப்படங்களை வந்து இயக்கியிருக்கிறார். He has produced 5 films. இப்போ அவருடைய பயணம் என்ன, அவருடைய கதை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் எல்லாருனாலையும் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கதையாக அமையும் உண்மை அப்படிங்கிறதுனால இந்த விழா எடுத்திருக்கிறோம். இதுதான் முதல் காரணம். ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன கதை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, யூஸ்வலாக ஒரு குட்டி யானை வந்து அந்த கோயிலுக்கு வந்து விட்டுருந்தாங்க அப்படின்னா அந்த யானைக்கு வந்து ஒரு சங்கிலி கட்டியிருப்பாங்க. அந்த சங்கிலியோட மறுமுனையை வந்து ஒரு கல்லில் இல்லைன்னா ஒரு தூணில் கட்டியிருப்பாங்க. அந்த யானை வந்து சின்னதாக இருக்கிறப்போ வந்து அந்த சங்கிலி கட்டியிருந்தாங்கன்னா அந்த யானை வந்து பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த சங்கிலியை அத்துக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு பலம் இருந்தாலும் அந்த சங்கிலி இருக்கிறதுனால அந்த யானை ஓடாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து அந்த யானைக்கு ஒரு வலிமை இல்லைன்னு கிடையாது, அல்லது அந்த சங்கிலி வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான சங்கிலின்னு அர்த்தம் கிடையாது. அந்த யானையுடைய மன வலிமை, அந்த யானைக்குரிய ஒரு மனப்போக்கு அல்லது அதோட மென்டாலிட்டி அது வந்து சப்ரஸ், அமுக்கப்படுகிறது. அதாவது சின்ன வயசுல இருந்தே ஒரு சங்கிலி இருந்தா உன்னால வெளியே வர முடியாது அப்படிங்கிறத வந்து அந்த யானைக்கு சொல்லி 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 அது பெருசானதுக்கு அப்புறமாவும் தன்னால அந்த சங்கிலி அக்க முடியாது போல இருக்கு அப்படின்னு வந்து அது நினைக்கக்கூடிய ஒரு மனநிலைமைக்கு அந்த யானை போயிடும். இது எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து வளர்றப்ப நம்மளுடைய சூழல், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய பள்ளிக்கூடம், நம்மளுடைய ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு தான் நீ லாய்க்கு, இதுக்கு தான் நீ வந்து உருப்படுவ, நீ இப்படிதான் ஆவ அப்படிதான் ஆவான்னு வந்து சொல்லி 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 வளர்றப்ப நமக்கும் வந்து இவ்வளவுதான் நமக்கு இருக்கு போல இருக்கு, இவ்வளவுதான் நம்ம செட்டில் ஆயிடுவோம், இதுக்குள்ள வந்து முடிச்சிருவோம் அப்படின்னு வந்து யோசிக்கிற ஒரு மனப்பான்மை வேண்டாம். அப்படி இல்லாம அந்த சங்கிலியை அத்துட்டு அதுக்குரிய எல்லா இடர்பாடுகளையும் மீறி ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்த செய்யறப்பதான் வந்து அவங்க வெற்றி அடைகிறாங்க. அப்படி ஒரு சங்கிலியை அத்துட்டு போன ஒரு யானை தான் வந்து ரூஃபஸ் பார்க்கர். அவருடைய அத்தனை சிரமங்கள் என்ன அப்படிங்கிறது கூட இருந்து பார்த்ததுல எனக்கு நிறைய தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி வந்து தான் இப்போ அந்த 5 படங்களை வந்து தயாரிச்சிருக்கிறார். நம்ம ஊர்ல படம் தயாரிக்கிறது சிரமம். அதை விட வேற ஒரு நாட்டில் படத்தை வச்சு வந்து நிறைய விஷயங்களை முடிவு பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு வந்து இவ்வளவுதான் தெரியும், இவங்களுக்கு இவ்வளவுதான் பேச வரும், இவங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது, இப்படி இப்படி ஒரு முடிவோட தான் வந்து நம்ம பார்க்கறதே வந்து அவங்க பார்க்க போறாங்க. அப்ப அதுவும் வந்து ஒரு சங்கிலி தான் இல்லையா? நம்மளை பத்தி இன்னொருத்தன் என்ன நினைப்பான் அப்படிங்கிற ஒரு அந்த மனப்பான்மையை வந்து அறுத்து விட்டு போறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இதெல்லாம் தாண்டி தான் இப்போ இந்த 5 படத்தை வந்து அவர் தயாரிச்சிருக்கிறார். மென்மேலும் பல தயாரிப்புகளை செய்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அத்தனை பத்திரிகை நண்பர்கள், ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் இருந்து வந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. சந்தோஷமா இருங்க, ஹெல்த்தியா இருங்க, நம்பிக்கையோட இருங்க. வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எங்கள் அன்பு வேண்டுகோளை ஏற்று எங்கள் படத்தோட செய்தியை உலகம் முழுக்க கொண்டு போக வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படக்குழுவின் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் நான் ஹோஸ்ட் விருந்தினர்னு சொன்னாங்க, நான் ஏற்பாட்டாளர் தான். ஏன்னா ரூபஸ் சார் வந்து என்னோட திரை வழிகாட்டி. அங்கிருந்து தான் அவருடைய நட்புல இருந்து தான் எனக்கு சினிமா பயணம் ஆரம்பிச்சது. வெறும் திரை வழிகாட்டின்னு மட்டும் சொல்ல முடியாது, என்னோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல அவருடைய அறிவுரையும் அன்பும் எனக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கு. நேரடியா இதுதான் அறிவுரை அப்படின்னு சொல்ல மாட்டாரு, அதுல இருந்து நான் எடுத்துப்பேன். அப்படி வந்து வெளிப்படையா அன்பா இருந்தாலும் சரி அறிவுரையாக இருந்தாலும் சரி நேரடியா மனசுல பட்டதை பளிச்சுன்னு சொல்லக்கூடியவர். எனக்கு ரொம்ப இனிமையான அன்பான ஒருத்தர். இங்கிருந்து போய் அமெரிக்காவில் தன்னுடைய சொந்த உழைப்பால் பெரும் பெரும் கஷ்டங்களை பட்டு ஒரு தொழிலதிபராக வந்து வேற வேற தொழிலெல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனா சினிமாவில் உள்ள பேஷன்னால சினிமாவே தான் எடுத்திருக்காரு, அதுலதான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. தன்னுடைய மொத்த பணத்தையும் இவ்வளவு வருஷமா சம்பாதிச்ச பணத்தை சினிமாவில மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படத்தை கடந்த 5 கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த திரைப்படம் உலகம் முழுக்க கொண்டாடப்படும் திரைப்படமாக வர வேண்டும். ஏன்னா இதுல சொல்லப்பட்டிருக்க கண்டென்ட் அப்படி. குழந்தை தொழிலாளர்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள் எவ்வளவு எளிமையா அவங்களுடைய வறுமையும் அவங்களுடைய இயலாமையும் அவங்களுடைய கனவையும் ஈஸியா ஏமாத்தி அவங்கள வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. அதுவும் அமெரிக்கா மாதிரி உள்ள பெரும் பணக்கார நாடுகளே இந்த விஷயத்துல வேலையை செய்யறதுன்றது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது இந்த படம். அந்த கதை என்னன்னு படம் பார்க்க ஆர்வமா தான் இருக்கேன். அவ்வளோ விஷயங்களை இந்த படத்துல சொன்னது வந்து அந்த துணிச்சலுக்கே பெரிய பாராட்டுகள் கொடுக்கணும். அதுவும் நம்ம ஊர்ல ஒரு தமிழரா இவ்வளவு பெரிய துணிச்சலா இந்த படத்தை வந்து உலகம் முழுக்க கொண்டு வந்து சேர்க்கிற முயற்சிகளுக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும். அந்த வகையில நமது மீடியா நண்பர்கள் பெரும் உதவியா இருப்போம் நான் நம்புறேன். வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி. படம் பெரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். Thank you.
இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும். பத்திரிகையாளர் ஊடகம் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு எப்போதுமே ஓடி வந்து தமிழ் சினிமாவை சப்போர்ட் பண்ற உங்க எல்லாருக்கும் எப்போதும் என் மனமார்ந்த நன்றிகள். ஸோ இங்கேருந்து போயிட்டு வெளிநாட்டில் போய் படம் பண்ணிட்டு திரும்ப உங்களையே நம்பி வந்திருக்காரு நம்ம சார் வந்து. ஸோ அவர் எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்க, பண்ணிட்டே இருப்பீங்கன்னு நானும் நம்புறேன். மீண்டும் மீண்டும் நாங்களும் வருவோம். உங்கள் மூலியமா நான் சொல்லிக்கிற ஒரு கருத்து என்னவென்றால், நான் சின்ன படங்களை விநியோகம் செய்து கொண்டிருக்கிறேன் இதன் மூலியமாக. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நான் கண்டிப்பாக எல்லோரும் நலிந்த ப்ரொடியூசர்களை சப்போர்ட் பண்ண நானும் தயாராக இருக்கிறேன். இந்த படம் என்கிட்ட வந்திருந்தால் நானே செய்திருப்பேன். பட் வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை, நான் வருத்தப்படுகிறேன். இருந்தாலும் அவர் சிறப்பாக வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். நம்மளை நம்பி வந்தவர்களை நாம் வாழ வைக்க வேண்டும். அவர் நம்மில் ஒருவன், நானும் உங்களில் ஒருவன். வாய்ப்பு கொடுத்த அண்ணன் ஜானனுக்கும் என்னை அழைத்த விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி.
மோகன்லால் சார் கூட பரோஸ், மரக்காயர், அதுக்கப்புறம் ஹங்கமா 2 அப்படின்னு ரொம்ப செலக்டிவா படங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகை. இப்போ வந்து பாலிவுட்ல பயங்கர பிஸி. City of Dreams படத்தை சப்போர்ட் பண்ண வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் நடிகை கோமல் சர்மா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாமே பார்க்கறதுக்கு. நம்ம பார்க்கர் சார் வந்து ஒரு நம்ம எல்லாமே ஒரு ப்ரௌட் இந்தியன் மட்டும் இல்லை, is a proud Tamilan also. என்னன்னா சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் வந்து ஆஸ்கர்ஸ்க்கு அஃபிஷியல்.
இந்த படம் வந்து என்னோட ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். ஏன்னா இப்போ சார் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. என்னன்னா இந்த படம் அமெரிக்கால ரிலீஸ் ஆயிட்டு பெரிய அளவுல பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் இதை பத்தி வந்து பேசியிருந்தாங்க ஏன்னா சொல்லிட்டு. பட் இந்த படம் விஷயமா டெக்னிக்கலி இது எவ்வளோ பெரிய சவுண்ட் படம் இருக்கலாம், ரொம்ப பெரிய ஸ்கிரிப்ட், ஏன்னா இந்த டெக்னிக்கல் க்ரூ வந்து it's very international crew. ஆனால் இதுல பேசப்படுற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் என்னன்னா சைல்ட் டிராஃபிக்கிங் பத்தி வந்து பேசியிருக்காங்க. குழந்தைங்களை பேசிக்க, it's not only குழந்தைங்களை கடத்துறது இருக்கட்டும், இந்தியால மட்டும் 4 லட்சம் குழந்தைங்க எல்லா வருஷம் வந்து கடத்தப்படுறாங்க. பார்க்கர் சார் கிட்ட பேசும்போது 12 மில்லியன் கிட்ஸ் வந்து அவங்க கடத்தப்படுறாங்க. அது பேசிக்கா நம்ம பார்த்தோம்னா மோர் ஓவர் அவங்க வந்து ஒரு செக்ஸ் டிராஃபிக்கிங் இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களோட ஆர்கன்ஸை வந்து அவங்கள விற்பாங்க, அவங்கள ஒரு ஸ்லேவரியா விற்பாங்க. ஆக்சுவலி லைக் இன்னும் அவங்க சைல்ட் லேபருக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அதை விட கொடூரமான விஷயம் என்னன்னா இதுல 80% வந்து கேர்ள் சைல்டை தான் அவங்க வந்து அப்டக்ட் பண்றாங்க. அண்ட் அவங்கள வந்து ப்ராஸ்டியூஷன் அதுக்கு எல்லாமே வந்து அவங்க தள்ளப்படுறாங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்க, அவங்களோட ஏஜ் கேப்பே வந்து பாத்தீங்கன்னா 10 to 18க்குள்ள இருக்கிற கேர்ள் சைல்டை வந்து அவங்க அப்படி இது வந்து பண்றாங்க. இந்த படம் வந்து டெக்னிக்கலா எப்படி வந்து பேசி ஏனோ பட்டு இருக்கு. பட் பார்க்கர் சாருக்கு எவ்வளோ அவங்க டிஃப்ரெண்டா படங்கள் நிறைய டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ், ஹாரர் ஜானர்ஸ் எடுத்திருக்காங்க. எல்லாமே பண்ணி வெற்றி கொடுத்த ஒரு டைரக்டர். இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்டான இப்போ குளோபலா இருக்கிற அவங்க கிட்ட பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, இது ஒரு குளோபலா 12 மில்லியன் வந்து சாதாரண நம்பர்ஸ் கிடையாது, ரொம்ப பெரிய நம்பர்ஸ். அதுல வந்து நம்மளோட மீடியா நண்பர்கள் அனுராதா கேபி அவங்க தான் மெயின் ஆக்டிவிஸ்ட். அந்த சில்ட்ரனை வந்து அவங்க அவங்க லைஃபே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து மனிஷா கொய்ராலான்னு சொல்லிட்டு ஒரு அவங்க நேபாள்ல இருந்து நிறைய கேர்ள்ஸ் எடுத்து வந்துட்டு ரீஹாபிலேட் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம இண்டஸ்ட்ரியில இருந்து நந்திதா தாஸ் ஆக்ட்ரஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கைலாஷ் சத்யார்த்தி அவங்க வந்து நோபல் வந்து கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ரீசெண்டா இந்த சைல்ட் டிராஃபிக்கிங்காக. ஆனா 12 மில்லியன் வந்து ரொம்ப பெரிய நம்பர்ஸா இருக்கு. அதுல வந்து அது என்னோட டாட்டர் கூட இருக்கலாம், என்னோட மதர் கூட இருக்கலாம், என்னோட குழந்தை கூட இருக்கலாம். ஏன்னா ஒருத்தங்க அந்த விஷயம் வந்து யோசிக்கணும். அங்க இருக்கிற குழந்தை வந்து என் ஃபேமிலியில இருக்கிற குழந்தை கூட இருக்கலாம். ஸோ இந்த ஒரு தாட்டை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த படத்துல வந்து காமிச்சிருக்காங்க. டெக்னிக்கலா படம் அஃப்கோர்ஸ் ரிலீஸ் ஆகுது இந்தியால எக்ஸ்க்ளூசிவா எல்லாருக்காகவும், அதை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ண போறீங்க. ஆனா இந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது 100% பெரிய அவேர்னஸாக வந்து வரப்போகுது. அண்ட் பேசிக்காக மீடியா பீப்புள் வந்து ரொம்ப அவேர்னஸ் இதை பற்றி வந்து பண்ணணும். ஏன்னா அதில் இருக்கிறவங்க யாரும் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற பீப்புளாக கூட இருக்கலாம். Thank you so much John சாருக்கு இப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான ஈவெண்ட்க்கு என்னை கூப்பிட்டதுக்கு thanks.
சொல்லியிருக்காங்க சார்.
மாலை வணக்கம் நண்பர்களே. பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். இது ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கு. இங்கிருந்து போன ஒருத்தர் அங்கே படம் எடுத்திருக்காரு, 5 படங்கள் பண்ணியிருக்காரு. பட் ஏன் இங்கே வந்திருக்காரு? அங்கிருந்து அப்படியே தான் செட்டில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க, இங்கே வரமாட்டாங்க. இவர் ஏன் இங்கே வந்திருக்காரு? தாய் வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு தமிழராக அவரோட வெற்றியை, அவரோட புகழை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக அவர் வந்திருக்காருன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். Welcome sir. அப்புறம் ஒரு பொறாமையாக இருக்குது சார், இந்த கண்டென்ட்டை நினைக்கும் போது ரொம்ப பொறாமையாக இருக்குது. எங்களை மாதிரி ஒரு படைப்பாளிலாம் வந்து நிறைய யோசிப்போம். பட் இதை நீங்கள் ஒரு படமாக எடுத்திருக்கீங்க, உலக அளவில் இது வந்து ஒரு பெரிய புகழ் பெற போகிற ஒரு படமாக இருக்குது, புகழ் பெற்றிருக்குன்றதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு கண்டென்ட் நம்ம வந்து பண்ண முடியலையேன்றத பொறாமையாகவும் இருக்குது. எனிவே சார், இந்த படம் வந்து எங்கள் இந்தியாவில் வரணும், தமிழ்நாட்டில் வரணும், அதை நாங்கள்லாம் பார்க்கணும். நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன் சார் இந்த படத்தை பார்க்கறதுக்கு. ஹாலிவுட்டில் நீங்கள் படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ப்ரொடியூசராக, ஒரு டைரக்டராக நான் உங்களை welcome பண்ணுறேன். நீங்கள் தமிழில் படங்கள் பண்ணுங்க சார். இங்கே நல்ல சுச்சுவேஷன்ஸ் இருக்குது, முன்ன மாதிரி இல்லை, இப்போ சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகிருக்கு, படங்கள் பண்ணலாம். ஸோ நீங்கள் தமிழ்லையும் படங்கள் பண்ணணுன்றது என்னோட விருப்பம் sir. All the best sir.
Thank you sir. நல்ல நல்ல கேரக்டர்ஸை சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் நடிகர் ஹரிஷ்குமார் அவர்களை பேச அழைக்கிறோம்.
Thank you. வந்திருக்கிற எல்லா ஊடக சொந்தங்களுக்கும் வணக்கம். நார்மலாகவே தமிழர்களுக்கு வந்து ஒரு போராட்ட குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ மித்ரன் சார் சொன்ன மாதிரி ஒரு சங்கிலியை பிச்சுக்கிட்டு ஓடின ஒரு யானையை இங்கே வந்து யூஎஸ்லேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பயங்கர பசியில் இருப்பார். ஏன்னா யானை பசியை அடக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு தயாரிப்பாளர் அப்படி இருக்கும்போது சில இயக்குநர்கள் போய் கதை சொல்றது ரொம்ப டஃப்பான ஜாப்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவருடைய படங்களுடைய தலைப்புகள், அந்த படங்களுடைய ஹாலிவுட்ல அந்த படங்களுடைய வித்தியாசங்கள் அதை சொல்லுது. ஸ்டார், அப்புறம் வைல்டு நைட்ஸ், இந்த மாதிரி. இப்போ இந்த படத்துக்கு சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ், கனவுகளோட வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டிய நேரத்துல அந்த குழந்தைகளுடைய கனவுகளை மொத்தமா அழிக்க நினைக்கிற, மொத்தமா அழிச்சிட்டு இருக்க சில பேரை பத்தின, சில ஆட்களை பத்தின இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரீம்ஸ் ஆக்சுவலாக யூஎஸ்ஏ வந்து சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த அமெரிக்காவை. ஸோ அங்கே இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்றத வந்து ரொம்ப பட்டவர்த்தனமாக எடுத்து காட்டியிருக்கிற உங்கள் டீமுக்கு என்னுடைய பெரிய thanks sir. எங்கே போனாலும் அந்த குழந்தைகளை அபியூஸ் பண்ணுற விஷயங்கள் வந்து நிறுத்தப்படுறதே இல்லை. நம்மளும் எல்லா மேடைகள்லையும் பேசுகிறோம், எல்லாரும் பேசுகிறோம். ஆனால் அதை வந்து எப்படி நிறுத்துறது, எப்படி அதை ஸ்டாப் பண்ணுறதுன்றது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு கேள்வியாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான படங்கள், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலமா அது வந்து போய் சேரும்போது மக்கள் இன்னும் ஜாக்கிரதையா இருப்பாங்க, தன் குழந்தைங்களை பத்திரமா பார்த்துப்பாங்கன்றதை வந்து இது மூலியமா தெரியப்படும் நம்புறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன், இந்த மாதிரியான விஷயம், அதான் முன்னாடி சொன்ன மாதிரி போராட்ட குணம், அங்க போயிட்டு ஒரு தமிழரை அங்க கால் ஊனிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து லயன்ஸ் கேட் மாதிரியான ஒரு பெரிய கன்சர்ன்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுவே ஒரு தமிழனா அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இங்க வந்து இந்த படம் இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல இங்கேயும் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுதுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ மொத்தமா எல்லாத்துக்கும் thanks sir. Our sir director சொன்ன மாதிரி தமிழ்லையும் சீக்கிரம் படம் பண்ணுங்க. அதுக்கும் நாங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்ல வந்து உங்களை வாழ்த்துவோம். Thank you sir. Thank you John.
டிஸ்ட்ரிபியூட்டராகவும் இயங்கிட்டு இருக்கக்கூடிய எக்ஸெட்ரா என்டர்டைன்மெண்ட் திரு மதியழகன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு இந்த விழாவின் சார்பாக மாலை வணக்கம். PRO Savitri madam and John சாருக்கும் இந்த விழாவுக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த விழாவின் நாயகன் வந்து சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்ன்ற படத்தை எடுத்து ட்ரீம்ஸோட சென்னை நோக்கி வந்திருக்காரு. கம்பத்தில் பிறந்தாருனாங்க, சிலிக்கான் வேலியில் வளர்ந்தேன்னு சொன்னாங்க. பட் அவர் செஞ்சிருக்கிற அந்த படத்தை கண்டென்ட் நம்ம ஷார்ட் ஃபிலிமாக பார்க்கும்போதே, இல்லை ஷார்ட்டாக பார்க்கும்போதே, டீசராக பார்க்கும்போது வியப்பாக இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு படம் பண்ணுறதே உயிர் போகிற மாதிரி இருக்குது. 5 படம் அது ஹாலிவுட்டில், அதை எடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து உங்கள் முன்னாடி போட்டு காட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறது அவரோட தமிழனுக்கான அந்த பெருமையை நமக்கு ரொம்ப, அதாவது ரொம்ப புல்லரிப்பாக இருக்குது. ஜான் சார் ரொம்ப thank you last மினிட்ல இந்த ஃபங்க்ஷனை கூப்பிட்டதுக்கு. நம்ம நிறைய பேர் நிறைய விஷயங்கள் எழுதுறது இல்லை. நம்ம வந்து இங்கே இந்த மேடையை வந்து இன்னும் பெருசாக அலங்கரிச்சுக்கணும். ஆனால் சார் வந்து அதுக்கான டைம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். நேற்று தான் வந்திருக்காரு, இன்றைக்கி இந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க ஃபங்க்ஷனை. ஜான் எப்பயுமே லாஸ்ட் மினிட்ல சிறப்பாக ஒரு விஷயத்த செஞ்சிருவார்.
இந்த மேடையில் பேசின அவரோட நண்பர் ஃபர்ஸ்ட் பேசிட்டபடியா நமக்கு இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா உன்னை பற்றி உன்னை கேட்காத உன் நண்பனை கேளுன்னு சொன்ன மாதிரி அவர் டைரக்டர் சார் எல்லாத்தையும் பேசிட்டாரு. ஒரு கண்டென்ட் அற்புதமாக இருக்கு, ரொம்ப வியப்பாக இருக்கு. ஆஸ்கார் லைப்ரரிக்கு இதுக்கு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அண்டு 1000 ஸ்க்ரீனில் யூஎஸ்ல மட்டும் ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய செலிபிரிட்டிஸ் பார்த்துருக்காங்க. இன்னும் ஆகஸ்ட் மாதம் I think sir சொன்னாங்க, world wide again Lionsgate வந்து கிராண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம பார்த்து நம்ம தமிழருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அது ஒரு தயாரிப்பாளராக அவரை நம்ம கொண்டாடணும். இதை சிறப்பாக நீங்கள் தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். நம்ம நிறைய படங்களுக்கு எழுதுகிறோம், பட் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எழுதி ஒரு வெற்றியான தருணத்தை கொடுத்து, அவர் 5 படம் ஹாலிவுட்டில் பண்ணியிருக்காரு, நிறைய தமிழ் படமும் அவர் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
பத்திரிகையாளர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் வந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இதை ரொம்ப குறுகிய காலத்தில் சிறப்பாக அமைச்சு கொடுத்த பிஆர்ஓ ஜான்சன் அண்ட் சாவித்ரி அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. அதே மாதிரி the wonderful host and she did a phenomenal job and thank you for Aishwarya. இப்போ என்கிட்ட வந்து என்னுடைய ஜேர்னியை பற்றி சொல்ல சொன்னாங்க. அவங்களே நிறைய சொல்லிட்டாங்க, அப்புறம் மித்ரன் நிறைய சொல்லிட்டாரு. இருந்தாலும் நான் அந்த ஜேர்னியை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டு இந்த படத்தை பற்றி எல்லாரும் பேசிட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் பண்ணுறனுடைய கஷ்டங்கள் மட்டும் நான் ஹைலைட் பண்ணலான் இருக்கேன். நான் கம்பத்தில் பிறந்து தமிழ் மீடியத்தில் படித்து அமெரிக்காவில் வேலைக்கு தான் போனேன். அதுக்கப்புறம் நிறையா பிஸ்னஸ் பண்ணாலும் சினிமா ஒரு மோகம் இருந்தனால ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி 2014 என்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து I produced 5 movies. But இந்த லாஸ்ட் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் எனக்கு த்ரூ காமன் ஃப்ரெண்ட் மூலமாக ஸ்கிரிப்ட் வந்தது. அந்த ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு I couldn't do anything for 2 days. It really bothered me. ஏன்னா நம்ம இந்தியாவிலே நிறைய பார்த்துருக்கோம், குழந்தைகளை வந்து சின்ன வயசுலேயே வந்து வேலைக்கு அனுப்புவாங்க. There is a lot of bonded labour and அது வந்து அமெரிக்காவில் நடக்குது. அதுவும் 12 மில்லியன் கிட்ஸை கடத்தப்படுறாங்க. And nobody knew about it. லோக்கலில் யாருக்குமே தெரியாது அந்த மாதிரி நடக்குதுன்னு. I live in Los Angeles and in majority of the kids trafficked in sweatshop in Los Angeles. So சரி, இதை படமாக பண்ணி அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இது கமர்ஷியலாக படம் வருமா, we don't know anything, but I firmly I want to make this movie. இங்கே நடக்கிறத வந்து எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் இந்த படத்தை நாங்கள் பண்ணோம். But it took last almost 4 years. படம் 2023லேயே முடிச்சிட்டேன். But I went to all the distribution companies, பெரிய கம்பெனிக்கெலாம் போனேன். யாருமே படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. எல்லாருமே படம் நல்லா இருக்குது, பட் லிட்டில் பிட் கான்ட்ரவர்சியாக இருக்குது அப்படின்ட்டு they passed.
ஸோ அப்புறம் நிறைய I got very shitty deal, like 10 theatres or directly DVD, digital platform போகிற மாதிரி. பட் எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கோம், ஒரு அவேர்னஸ்க்காண்டி எடுத்திருக்கோம், இது எல்லாரும் பார்க்கணுமே, இது யாருமே வந்து ரெடியாக இல்லையே டிஸ்ட்ரிபியூட் பண்ண அப்படின்ட்டு ஐ ஸ்ட்ரகிள்ட் அ லாட். அப்போ நிறைய பேர் வந்து சரி, எவ்ரிபடி கிவ் ஒப்பீனியன். இப்போ நீங்கள் யார்கிட்ட போனாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க. But then I stop listening to people. Like I decided to trust myself and I want to make sure that movie at least has to go to 200 theatres அப்படின்ற ஒரு ரொம்ப டிட்டர்மினேஷனாக இருந்து, then I started slowly showing the movie to Michael ஃபிலிப்ஸ்னு சொல்லிட்டு, he is the producer of Taxi Driver, Rain Man with Tom Cruise. அவருக்கு படம் போட்டு காமிச்சேன். அவர் he loved it. அப்புறம் அவர் டோனி ராபின்ஸை, ஒரு ஃபேமஸ் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர், அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. தென் அவர் பார்த்தாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கான்டாக்ட் மூலமாக, நெட்ஒர்க் மூலம் போய் அவங்க ஹாலிவுட் செலிப்ரிட்டிஸ்லாம் ஸ்டார்டட் டாக்கிங் அபவுட் the movie. அப்புறம் சரி, இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேருந்து ஒரு சின்ன அட்டென்ஷன் வந்தது. பட் அது பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு. But that one year it's very hard for me. ஏன்னா வந்து you need to self motivate by yourself. யாருமே ஹெல்ப் பண்ணல. நான் யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டாலும் வந்து they will demotivate you. சரி, வந்ததை விட்டுட்டு வேறு வேலையை பாருப்பா, 5 வருஷம் ஆயிடுச்சு, எதுக்கு இதே போட்டு தொங்கிட்டு இருக்க அப்படிங்குவாங்க. So I stop listening and I am the only one has to motivate every single day morning. நானே எந்திரிச்சு நானே என்னைய வந்து Rufus, it's okay, something will happen அப்படின்ட்டு. பட் அந்த something happens after one year. But once that happens, it's blast. Media is like supported very much. எல்லாருமே அந்த ஆகஸ்ட், ஜூலைலேருந்து எண்ட் ஆஃப் ஆகஸ்ட் வர talk of the town the movie, and lot of people know my name, they don't know who I am. அந்த படத்துக்கு அப்புறம் என்னையும் அந்த பேரையும் வந்து கனெக்ட் பண்ணி, ஸோ ஹீஸ் ரூஃபஸ் பார்க்கர் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி கிடைச்சது. So I was very happy. But இதை எதுக்கு சொல்கிறேன்னா வந்து ஒரு எந்த வேலை நீங்கள் பண்ணாலும் அதில் உங்களுக்கு ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா, அதை நீங்கள் வந்து முழு முயற்சியோடு பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். Hard work always show the light. So அதை ஹைலைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். That's what I want highlight.
வெளியில் வந்து அங்கேயும் நாங்கள் வந்து மயாமிலையும் ஸ்க்ரீனிங் பண்ணோம், ப்ரீமியர் பண்ணோம், எல்ஏலையும் ப்ரீமியர் பண்ணோம். Even though it was very happy, but இங்கே வந்து ஒரு மீடியாவுக்கு முன்னாடி அந்த படத்தை காமிச்சு நீங்கள் அதை எழுதும்போது அதனுடைய சந்தோஷம் வேறு. That's what I came here. That's what Mithran supported me and everybody supported me. And thanks for all to come this evening and supporting my movie. And please watch the movie, and it'll be releasing soon. And thank you all.
Globally இதுதான் ப்ராப்ளம் போல இருக்கு. இதை கொஞ்சம் கண்டிப்பா எழுதுங்க. அப்புறம் ட்ரம்ப் ஐயாக்கு ஒரு வேண்டுகோள், அங்க எல்லாம் வீசால இருக்கிறவெல்லாம் திருப்பி அனுப்புறாரு. நம்ம 12 மில்லியன் கிட்ஸையும் திருப்பி நம்ம நாட்டுக்கே அனுப்பிட சொல்லுங்க. நன்றி.